SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக 1 கிலோமீட்டரு 2.25 ஏக்கர் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இலவச சர்வீஸோடு வந்திருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு 550 அடி தார் ரோடு, கிழக்கு பக்கம் தார் ரோடுங்க. ரீசேல் மதிப்புடையது. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்களுக்கு வாங்கி ரீசேல் பண்ணோம். அதே மாதிரி டிடிசிபி ரெரா ரோடுக்கு பிளாட் வேணும்னு கேட்டிருக்காங்க எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்கள். அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவுங்க. நீளமான தார் சாலை. ப்ராப்பர்ட்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வற்றாத தண்ணீர், 24 மணி நேரம் வடிக்க முடியாத அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டியில். இலவச சர்வீஸு. கரெக்டாக ஆர்ஜிஆர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டு, நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து கரெக்டாக உங்களுக்கு 10 கிலோமீட்டருங்க. 10 நிமிஷத்தில் போயிடலாம். ஆண்டலூர் கேட்டும் பக்கம் உங்களுக்கு. சோளம் விதைச்சிருக்காங்க, மாட்டுக்கு தேவையான சோளம். சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களை விற்க முடியலன்னா தாராளமாக நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். அதிகப்படியாக 30 நாட்கள் விற்று கொடுத்துருவோம். இந்த சொத்து வந்து நேரடியாக நில உரிமையாளர்கிட்டே இருக்குது. நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணால் உடனே உங்களுக்கு அழைச்சி கொடுத்துருவோங்க. 2 ஏக்கர் 25 சென்ட் இந்த சொத்தோட மொத்த அளவு. இடம் நல்லா சச்சதரமாக அமைஞ்சிருக்குதுங்க. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு ஏக்கர் என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கோம். வேணுங்கிறத காண்டாக்ட் பண்ணுங்க. நேரடி நில உரிமையாளரை கூட்டி போகிற சிட்டிங் உட்கார வச்சு பேசி முடிச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.